Hello viewers, thank you for வாட்சிங் 64 Media. இது ஒரு காண கிடைக்காத காட்சி. இது நம்ம கவர் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செக்க சிவந்த வானம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊரப்பாக்கத்தில் இந்த நேச்சுரலாக உள்ளதை நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறோம் அந்த மீடியாவில். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மீடியாவில் வந்து நம்ம என்னென்னலாம் கவர் பண்ண போகிறோம் ஃப்யூச்சரில் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அந்த வீடியோ இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ரேர் வீடியோ வந்து உங்கள்கிட்ட வந்து கேப்சர் பண்ணி காமிக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ சிவப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக சிவப்பாக இருக்குதுப்பா, ஃபுல்லாக சிவப்பாக இருக்குப்பா. செக்க சிவந்த வானம். இது வந்து ஜேசி நகர் ஊரப்பாக்கம், ஊரப்பாக்கத்தில் எடுத்த இந்த இயற்கையான நிகழ்வு. இது நம்ம மீடியாவில் கவர் பண்ணுறோம். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம 64 மீடியாவில் ஊரப்பாக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விதத்தில் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது நம்ம மீடியாவில் வந்து கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊரப்பாக்கத்து ரிலேட்டடு ப்ளஸ் வந்து மீடியா ரிலேட்டடாக ஏதாவது என்கொயரி இருந்தது, வேறு ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் காமிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம மீடியாவில் கவர் பண்ணுவோம். ஸோ லைக் பண்ணுங்கள் 64 மீடியாவை. ஊரப்பாக்கம், guduvancheri, ப்ளஸ் மத்து, மறைமலை நகர், செங்கல்பட்டு இந்த மாதிரி ஏரியாலலாம் வந்து நம்ம மீடியா ரீச் பண்ணுறதுக்கு இது பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது காணாமல் போனவங்கள கூட நம்ம மீடியாவில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம அவங்கள யார் காணாமல் போயிருக்காங்கன்றதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அவங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லா காமனாக மீடியாவில் வர விஷயங்கள்லாம் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஸோ அதனால் கண்டினியூவாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஆசமான இது நிகழ்வு. இது நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. எந்த விதமான இது இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நேச்சுரலாக இருக்கு பாரு. நேச்சுரலான நிகழ்வு. இந்த பக்கம் ப்ளூ ஸ்கை இருக்குது, இந்த பக்கம்
Hi.
Blue sky இருக்குது, இந்த பக்கம் எல்லாம் ரெட்டாக தெரியுறாங்க.
Hi, hi, hi.
இந்த பக்கம் ப்ளூ ஸ்கையாக இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பான வானம். இது என்ன நிகழ்வுன்னு தெரியல,
Hi. நான் ஹாய் சொல்லுறேன்.
இது என்ன மாதிரி நிகழ்வு, என்ன எது எதனால் இதுன்னு தெரியல.
ஹாய் சொல்லு. Hi. Hi.
இந்த இடம் மட்டும் சிவப்பாக இருக்குது.
Hi. Oh, friend. Oh, friend. That is friend. Hi. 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 Hi.
Hi. Hi. Hi. Hi. Hi. Hi. Hi. Good teacher, Mama. Hello, hello. Hi, hi, hi. Hi, hi, hi. Hi, hi. Hi, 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 hi, hi. என்ன எங்க புதுசே மேல போடா. மேல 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 மேல. எங்க போறாட்டா? வாவ்! எப்படி பார்க்கலாம்? ரொம்ப
மணிரத்னம் படம் பார்த்த மாதிரி இருக்குது. மணிரத்னம் படம் பழைய படங்களை எல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது.
Hi.
நிகழ்வு.
Hi. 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 Hi.
இவங்க ரெண்டு பேரும் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
Hi. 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 Hi.
இது ஒரு அரிய நிகழ்வாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேபி ட்ரெண்டிங் ஆகலாம். இது அரிய நிகழ்வு, என்ன நிகழ்வு இது, எதனால் இதுன்றது தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ப்ளூவாக இருக்குது, இந்த பக்கம் அப்படியே ரெட்டாக இருக்குது. சேனலை Subcribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்குமோ அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துங்க. இது மீடியா வந்து 64 மீடியா பாப்புலர் ஆகிறதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்லாம் தேவை. ஸோ அப்போ தான் நல்ல நல்ல கண்டென்ட்டுகள், அரிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ப்ராட்காஸ்ட் பண்ண முடியும். இது வந்து ஒரு மல்டிபிள்ஸான சேனல், ஒரு தகவல் களமாகவும் இது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காக சில விஷயங்களை வந்து எல்லாரோட பார்வைக்கு முன்னெடுக்கக்கூடிய சேனலாகவும், இது வந்து குரல் நசுக்கப்பட்ட மக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அவங்களோட ஸ்பீச் வந்து வெளியில் கேட்காது. ஸோ அந்த மாதிரி உள்ள மக்களோட வந்து உணர்வுகளையும் அந்த மக்களோட விஷயங்களையும் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரக்கூடிய சேனலாக கூட இது இருக்கும்.
Thank you, thank you for வாட்சிங் 64 media. Thank you. செக்க சிவந்த வானம் ஃப்ரம் ஊரப்பாக்கம்.